ariyalur இல் போலி மருத்துவர் கைது. திருமானூர் போலீசார் விசாரணை. ariyalur மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் ஆங்கில மருத்துவம் படிக்காமல் ஆங்கில மருத்துவம் பார்த்த போலி மருத்துவரை திருமானூர் போலீசார் கைது செய்துள்ளனர். ariyalur மாவட்டம் திருமானூர் அருகே உள்ள விரகாலூர் மெயின் ரோட்டில் விக்னேஸ்வரன் என்ற பெயரில் மருந்து கடை செயல்பட்டு வருகிறது. இந்த மருந்து கடையில் ஆங்கில மருத்துவம் படிக்காமல் ஆங்கில மருத்துவம் பார்த்து வருவதாக திருமானூர் வட்டார மருத்துவ அலுவலர் மணிவண்ணனுக்கு புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற மருத்துவர் மணிவண்ணன் மருந்து கடையை ஆய்வு செய்தபோது ஆங்கில மருத்துவம் பார்த்து வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் ஆங்கில மருத்துவம் படிக்காமல் ஆங்கில மருத்துவம் பார்த்த தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் மீது திருமானூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் மணிவண்ணன். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பன்னீர்செல்வத்தை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.